அவங்க மார்க்கெட்டிங் டீம்லேருந்து வராங்க அப்படின்னா Justdial ஃபார்ம் ஒன்று கொடுத்துருவாங்க. நல்லா இசிஎஸ் வந்து எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு நான் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா, இல்லை இனிமேல் தான் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா? இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க ஒரு பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருப்பாங்க. இனிமேல் பிஸ்னஸ் பண்ண போகிறவங்க இந்த பிரச்சனையில் மாட்டாமல் இருக்கிறதுக்கான இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோன்னு வச்சுக்கோங்க. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இதில் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இனிமேல் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் வந்து இனிமேல் டெவலப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பிளாட்ஃபாரத்தில் வந்து உங்களுடைய பிஸ்னஸ் வந்து ப்ரொமோட் பண்ணுவீங்க. குறிப்பாக வெப்சைட் மூலிமா. இந்த வெப்சைட் மூலிமா பண்ணுறதுனால Justdial அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உள்ளே வராங்க. இந்த Justdial மூலிமா நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து வேறு லெவலுக்கு போகும் அப்படின்லாம் நம்ம நினச்சிட்டு இருப்போம். அது சத்தியமாக கிடையாதுங்க. இது வந்து பிஸ்னஸ் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி இதில் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இந்த Justdial மூலிமா என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். முதல்ல வந்து இந்த புதுசாக வராங்க பாருங்கள், இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு அவங்களுக்கு இந்த Justdial அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்காங்க. Justdial அப்படின்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து இப்போ ஒரு ஈரோட்டில் குறிப்பாக பண்ணுறீங்க, இல்லை வேறு மதுரையோ சேலமோ திருச்சியோ எங்கேயாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த மாவட்டத்துலேருந்து வரவங்க உங்களுடைய பிஸ்னஸ் வந்து தெரிஞ்சு அவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணணும். Justdial மூலிமா வந்து தேடுவாங்க. இப்போ ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் வெட்டிங் டெக்கரேஷன் வேணும் அப்படின்னா சேலமோ மதுரையோ தேடுவாங்க. அப்படிங்கும்போது உங்களுடைய உங்களுடைய கம்பெனி நேம் வந்து ஷோ ஆகும். அப்படி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. இதுதான் வந்து Justdial வந்து ஏற்பாடு பண்ணி தராங்க. இது வந்து தப்பே கிடையாது. இந்த மாதிரி ஒரு ப்ரொமோட் பண்ணி தராங்க, இது தப்பே கிடையாது. ஆனால் அதில் நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கு. நீங்கள் வந்து ஒரு ஒரு சில பிஸ்னஸுக்கு பரவாயில்ல, அதாவது குறிப்பாக ஒரு வெட்டிங் டெக்கரேஷன் ஆகட்டும், ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு, ஒரு சில பிஸ்னஸுக்கு இந்த Justdial பரவாயில்ல. ஆனால் முக்கால்வாசி பிஸ்னஸ்க்கு இந்த Justdial மூலிமா இணைஞ்சவங்க டோட்டல் வந்து ஜீரோ. அவங்களுடைய இன்கம் அந்த Justdial மூலிமா வந்து வருதானா டோட்டல் வந்து ஜீரோ. இந்த Justdial மூலிமா அவங்க வந்து நிறைய துன்பங்கள் அனுபவிச்சிருக்காங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாதம் மாதம் இசிஎஸ் வந்து பாஸ் ஆகும் பார்த்தீங்களா, அந்த இசிஎஸ் பாஸ் ஆகும்போது அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டே க்ளோஸ் பண்ணிட்டு போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்லேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், Justdial scam அப்படின்னு. அது ஸ்கேம் பற்றி போட்டிருந்தேன். அது அதை பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் வந்து நான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் மாட்டி தவிச்சிட்டு இருக்கேன், எனக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தேன். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னா, அந்த Justdial மூலிமா நம்ம உள்ளே வரும்போது நமக்கு வந்து ப்ரொமோட் பண்ணி தராங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது எப்படி நம்மக்கிட்ட பிஸ்னஸ் எடுப்பாங்க அப்படின்னா, நம்மளை வந்து ரொம்ப கேன்வாஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து கேன்வாஸ் பண்ணும்போதே நீங்கள் வந்து எங்கெங்கேயோ கற்பனைக்கு போயிடுவீங்க. ஓ, நம்ம Justdial மூலிமா இணைஞ்சோம் அப்படின்னா மாதம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நமக்கு வந்து பிஸ்னஸ் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும், நமக்கு வந்து இத்தனை லீடு தருவாங்க அப்படின்லாம் நினைப்பீங்க. அதுதான் சத்தியமாக கிடையாது. அவங்க வந்து பண்ணுவாங்க, அந்த எம்ப்ளாயி வந்து பண்ணுவாங்க. எம்ப்ளாயி மேலே தப்பே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து டார்கெட்டு, அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி உள்ளே இழுத்து போடு. அதனால் எம்ப்ளாயி சொல்லி தப்பே கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு குடும்ப கஷ்டத்துக்காக வேலைக்கு வராங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் கொடுத்துட்றாங்க. நீங்கள் வந்து பிஸ்னஸ் வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு நினச்சிட்டாவே போதும், அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க எம்ப்ளாயை விட்டு உங்களை வந்து கேன்வாஸ் பண்ணி உங்களை வந்து உள்ளே வர வச்சுருவாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அவங்க பேசும்போதே என்ன நினைப்பீங்க, ஓ நமக்கு இவ்வளோலாம் பிஸ்னஸ் வரும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுதான் சத்தியமாக கிடையாது.
நல்லதா கெட்டதா, நம்ம இணையலாமா வேணாமா, நம்மளுடைய பிஸ்னஸ்க்கு Justdial தேவையா அப்படிங்கிறத நல்லா முடிவு பண்ணிட்டு அந்த Justdialல வந்து சேருங்க. ஏன்னா ஒரு டைம் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா இசிஎஸ் போட்டாங்க அப்படின்னா அந்த இசிஎஸ் வந்து ஸ்டாப் பண்ணவே முடியாது. உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் ஒன்று காட்டுற பாருங்க. இந்த மாதிரி இசிஎஸ் பாஸ் ஆகிற ஃபார்ம் வந்து உங்கள்கிட்ட சைன் பண்ணி வாங்கிடுவாங்க. இதில் வந்து ஒரு இருபத்தெட்டு பாயிண்ட் இருக்குது. கச்ச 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 கச்சன்னு இருக்கும். இது வந்து அவங்களும் படித்து காட்ட மாட்டாங்க, நீங்களும் முழுசாக படிக்க மாட்டீங்க. நமக்கு வந்தால் போதும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து சைன் அந்த இன்ட்ரெஸ்ட்டில், அட நமக்கு தான் பிஸ்னஸ் ஏகப்பட்டது கொட்ட போகுதே, மாதம் ஒரு ரெண்டு மூவாயிரரூவா கொடுக்குறதுனால என்ன, நமக்கு தான் வந்து லட்சக்கணக்கில் கொட்ட போகுதே அப்படின்ட்டு இந்த இசிஎஸ் ஃபார்ம் வந்து முழுசாக நீங்கள் படிக்கவே மாட்டீங்க. நீங்கள் பாட்டுக்கு சைன் போட்டு வந்துகிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு. முதல் வந்து Justdial வந்து இசிஎஸ் யாருமே போடாதீங்க. போட்டிங்க அப்படின்னா ஒரு டைம் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஓடுற நிலைமைக்கு அவங்க விட்டுருவாங்க. இதுதாங்க மிகப்பெரிய பிரச்சனையே Justdial மூலிமா. அதே மாதிரி ரெண்டாவது ஒன்று சொல்லிடுறேன். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் ஒரு வெட்டிங் டெக்கரேஷன் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலலாம் Justdial எப்படி தெரியுங்களா இருந்துச்சு, ஒரு வெட்டிங் டெக்கரேஷன் அப்படின்னு எந்த கீவேர்டு போட்டு பண்ணாலும் நம்ம ஒரு பேமெண்ட் பே பண்ணுறோம் அப்படின்னா நம்மளை தான் வந்து ஃபஸ்ட்டாக ஷோ ஆகும். இப்போ வெளியிலேருந்து ஒருத்தர் வந்து நம்ம வெட்டிங் டெக்கரேஷன் இல்லை எனிதிங் வேறு ஏதாவது போட்டு சர்ச் பண்ணுறாரு, ஸ்டேஜ் டெக்கரேஷன் இல்லை டெக்கரேஷன் பர்த்டே பார்ட்டிஸ் இந்த மாதிரி போட்டு பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு தான் ஷோ ஆகும். ஆனால் இப்போ எப்படி அப்படின்னா Justdialல கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா கீவேர்டு இப்போ வந்து வெட்டிங் டெக்கரேஷன் ஒன்று தான், ஸ்டேஜ் டெக்கரேஷன் ஒன்று தான், டெக்கரேஷன் பர்த்டே இந்த மாதிரி எல்லாமே ஒரே கேட்டகரி ஒரே இதை தான் குறிக்கும். ஆனால் அவங்க வந்து அது தனித்தனியாக அந்த கீவேர்டை வந்து செட் பண்ணி தனி அதுக்கு உண்டான அமௌண்ட்டு. இப்போ நான் வெட்டிங் டெக்கரேஷனுக்கு அதிகமாக பே பண்ணியிருக்கேன்னா வெட்டிங் டெக்கரேஷன் யாராவது போட்டாங்கன்னா எந்த ஷோ ஆகும். இன்னொருத்தர் வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன் போடுறாங்களா அவங்க இது ஷோ ஆகும், என்னோடது வராது. அந்த மாதிரி தனித்தனியாக கீவேர்டு பிரிச்சுட்டாங்க. அதனால் இப்போல்லாம் வந்து அதை நம்பி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு போகிற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்ருவாங்க. முக்கியமாக இசிஎஸ் வந்து தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. இசிஎஸ் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மூலிமா பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை வெளியே சொல்ல முடியாமல் என்னடா பண்ணுறது, நம்ம ஒரு பிஸ்னஸ் எடுத்துட்டோமே அதை எப்படா ஸ்டாப் பண்ணுறது அப்படின்ட்டு தவிச்சிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ் Justdialலேருந்து எடுக்கும்போது தேன் மாதிரி பேசுவாங்க. நாங்கள் உங்களுக்கு அதை பண்ணி தரோங்க சார், இதை பண்ணி தரோம், உங்களுக்கு பேனர் பண்ணி தரோம். அதில் நிறைய நிறையா நிறைய என்னது ஒவ்வொரு டைமும் கால் பண்ணுவாங்க. இந்த Justdial எடுத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். எப்படியும் மாதத்துக்கு ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் கால் பண்ணிடுவாங்க. சார் உங்களுக்கு அந்த ஆஃபர் வந்திருக்கு, இந்த ஆஃபர் வந்திருக்கு, நீங்கள் பேனர் எடுத்துக்காங்க. அந்த Justdialல இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு டைம் மூணு டைமு அங்கேருந்து கஸ்டமர் கேர்லேருந்து ஃபோன் பண்ணிடுவாங்க. சார் உங்களுக்கு அந்த ஆஃபர் வந்திருக்கு, இந்த ஆஃபர் வந்திருக்கு, அதை எடுத்துக்காங்க, இதை எடுத்துக்காங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி சேர்ந்துருந்தீங்கனாலும் Justdialல அந்த மாதிரி எதுலேயும் போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா பிஸ்னஸ் அப்படின்னா நம்ம கரெக்டாக வேலை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸ் தேடி வரும். இதில் வந்து ஒரு சில பிஸ்னஸுக்கு கண்டிப்பாக சேரலாம், அது என்னுடைய கருத்து. ஒரு சில பிஸ்னஸுக்கு வந்து Justdialல வந்து சேரலாம். ஆனால் முக்கால்வாசி பிஸ்னஸ்க்கு கண்டிப்பாக தயவு செஞ்சு சேர்ந்துடாதீங்க. சேர்ந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க.
மெயினாக இசிஎஸ் வந்து போட்டுறாதீங்க. போட்டிங்க அப்படின்னா நீங்கள் அல்லோலப்பட்டு தான் கிடக்கணும். நிறைய வந்து லாஸ் ஆயிருங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து அழுந்து புலம்பியிருக்காங்க இந்த இசிஎஸ்னால. நீங்கள் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணாலும் அது சரியான ரெஸ்பான்ஸ் இருக்காது. நீங்கள் யாராவது ஒருத்தர் மார்க்கெட்டிங் டீம்லேருந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட கேட்டிங்க அப்படின்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க அடுத்தது என்ன சொல்லுவாங்கன்னா, டென் டைம் எயிட்டுக்கு கால் பண்ணுவாங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் டென் டைம் எயிட் என்ன நூறு டைம் எயிட்டுக்கு கால் பண்ணாலும் ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஸோ அடுத்தது அடுத்தவருக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் காலை, இல்லை மேலதிகாரி பேசுவார் அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. யாருமே அதுக்கு வந்து சொல்யூஷன் சொல்ல மாட்டாங்க. அந்த இசிஎஸ் எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு யாருமே சொல்யூஷன் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த மாதிரி அடிபட்டு இசிஎஸ் பாஸ் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. இசிஎஸ் எப்படி வந்து ஸ்டாப் பண்ணுறது. ஏன்னா நான் நிறைய தேடி கண்டுபிடிச்சி அந்த இசிஎஸ் வந்து எப்படி ஸ்டாப் பண்ணுறதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இந்த Justdial மூலிமா நீங்களும் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா கீழே மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எத்தனை பேர் வந்து இந்த Justdial மூலிமா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிய வரும். ஏன்னா இனிமேல் வந்து புதுசாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் ஒரு விழிப்புணர்வாக இருந்துக்கிட்டோம். நம்ம மாட்டி முழிக்கிறோம், அவங்களும் மாட்டி முழிக்கிட்டோம் அப்படின்லாம் தயவு செஞ்சு யாரும் இருந்துடாதீங்க. Justdial உண்மையாலுமே உங்களுக்கு வந்து அது பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அது வேறு விஷயம். ஆனால் நெகட்டிவாக நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அந்த மாதிரி நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து புதுசாக வரவங்க தெரிஞ்சுக்குவாங்க அது என்ன பிரச்சனை வருது, ஏது பிரச்சனை வருது அப்படின்ட்டு. நான் அடுத்த வீடியோவில் முழுசாகவே வந்து அந்த இசிஎஸ் வந்து எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு ஸ்க்ரீன் ரெக்கார்டோட உங்களுக்கு வந்து வீடியோவாக வந்து பதிவு பண்ணுறேன். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.